அவரோடு ஐக்கிய நாட்டு சபைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. ஐக்கிய நாடு சபையிலே நாங்கள் போன போது பன்னெண்டு பேரில் மூவர் அதிகமாக ஐக்கிய நாடு சபையிலே பேசக்கூடிய பொறுப்புகளை எங்களிடத்திலே தந்தார். ஆங்கிலமாக இருக்க காரணத்தினால் என்னையும் யெச்சூரி அவர்களையும் இன்னொருவர் பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த அந்த மூவர்கள் தான் ஐக்கிய நாடு சபையிலே செக்யூரிட்டி கவுன்சிலிலே பேச வேண்டிய கருத்துக்கள் எல்லாம் எங்களுக்கு அனுப்பினார். இதை ஏன் இங்கு நான் சொல்லி என்று சொன்னா, செக்யூரிட்டி கவுன்சிலில் இந்தியாவுடைய கருத்தை எடுத்துச் சொல்வதற்கு நாங்கள் போயிருக்கிறோம். அந்த கருத்தை எழுதி தந்திருக்கிறார்கள். அந்த கருத்தை இந்திய அரசியல் சொன்ன, அரசாங்கம் சொன்ன அந்த கருத்தை ஐக்கிய நாடு சபையில் எடுத்து வைக்கிற போது எழுதி கொடுத்த அரசாங்கம் எழுதி கொடுத்த அந்த கருத்தை அங்கே எடுத்து சொல்லுகிற அதே நேரத்தில் தனது சொந்த கருத்தையும் விளக்கி சொன்ன பெருமை அவருக்கு உண்டு. அதோடு நிறுத்துவதில்லை. செக்யூரிட்டி கவுன்சில் அப்படித்தான் பேசினார், ஜெனரல் கவுன்சில் பேசுகிற போது அப்படித்தான் பேசினார். எழுதி கொடுத்திருக்கிறது இதுதான் கருத்து என்று, பாலிசி என்று. ஆனால் அங்கே பேசிய நேரத்தில் அரசாங்கம் சொன்னதையும் சொன்னார், அதை விட சிறப்பாக ஏதாவது சொல்ல வேண்டுமானால் அதையும் சொன்னார். வந்து நான் கேட்டேன், என்ன சார் அரசாங்கம் சொல்லி இருக்கிறதுக்கு மாற்றமா சொல்லி? இல்ல தம்பி, அதை சொல்லித்தான் ஆகணும். இது ஏன் இங்கு சொல்லி சொன்னா, தனது கருத்து, தான் கொண்டிருக்கிற கொள்கை, அதை நிலைநிறுத்துவதில் அவர் எப்பொழுதுமே முன்னணியில் நின்றவர், பாடுபட்டவர் என்பதை நினைவுபடுத்தத்தான் இதை நான் சொன்னேன். ஒன்று சொல்லி முடிவு செய்வேன். நாங்கள் போன போது ரமலான் மாதம், ரமலான் மாதத்திலே எல்லோரும் நோன்பு வைத்திருக்கிறோம். இந்திய மிஷனில், இந்திய தூதரகத்தில் நோன்பு திறக்கிற நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்து எழுபத்தி ரெண்டு நாடுகளுடைய தூதர்களை எல்லாம் அழைத்திருக்கிறார். அந்த தூதர்கள் மத்தியில் எங்களையும் அழைத்திருந்தார்கள், நாங்களும் போயிருந்தோம். இந்திய மிஷனுடைய தலைவர் உடனடியாக இப்போ நோன்பு திறக்கிற நிகழ்ச்சி, இஃப்தார் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு என்னை அழைத்து நோன்பை பற்றி சில கருத்துக்களை சொல்லுங்கள் என்று சொன்னார். திடீரென்று என்னை சொல்லிவிட்டாரே என்று சொல்லிவிட்டு, நோன்பு அது ஸ்பிரிச்சுவல் எக்ஸசைஸ் என்று சொல்லிவிட்டு கடைசியில் ஒன்று நான் அங்கே சொன்னேன். நாங்கள் நியூயார்க்கிலே வந்து கொண்டிருந்த போது எங்களை வரவேற்பதற்காக மைதானத்திலே ஒரு போர்டு நான் பார்த்தேன். You are welcome to the land of the brave என்று போட்டிருந்தீர்கள். வீரமிக்க நாம் மாநிலத்துக்கு, நாட்டுக்கு வரவேற்கிறோம் என்று போட்டிருந்தீர்கள். இதனை சொல்லிவிட்டு அந்த கூட்டத்திலே நான் சொன்னது, We from India come here to the land of the brave. The land of the brave denotes that America is militarily superior power. That's what you want to exhibit. You want to show. உலகத்திலே நாங்கள் தான் மிலிட்டரிலி பெரிய சக்தி என்று வெளிப்படுத்துவதற்காக இதனை நீங்கள் சொல்லுகிறீர்கள் என்று சொல்லிவிட்டு, but we have come from India. India is the spiritual superior power. India is the superior power in spiritual spiritualism. We come from India, the land of the spiritual superiority. I tell you, the spiritual superiority will never disappear. It will last forever. But your military superiority will not last forever. It will disappear என்று சொன்னபோது எழுபத்தி ரெண்டு நாடுகளைச் சேர்ந்த அம்பாசிடர், முன்னணியில் உட்கார்ந்த அமெரிக்கன் அம்பாசிடர் தலையை ஆட்டிக்கொண்டே இருந்தார். நீ சொல்லுவது சரி என்று சொல்லிக் கொண்டிருந்தார். உடனே நான் பேச்சை முடித்துக் கொண்டேன். இந்தியன் மிஷன் அவர் தலைவர் எழுந்து யெச்சூரி அவர்கள் நன்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னார். அது இஃப்தார் நிகழ்ச்சி. நான் எதை திடீரென்று சொல்ல சொன்னார்கள், சொன்னேன். நன்றி கூறுகிற நேரத்தில் சீதாராம் யெச்சூரி எழுந்தார். You have heard the speech made by Professor so and so. What all he said, I endorse it என்று சொல்லிவிட்டு உட்கார்ந்தார். ப்ரொஃபசர் காதர் மைதீன் என்னென்ன இங்கே பேசினாரோ அது அத்தனையும் நான் உறுதிப்படுத்துகிறேன் என்று சொல்லிவிட்டு நன்றியோடு முடித்துக் கொண்டார். இதை ஏன் இங்கு சொல்லு என்று சொன்னா, இந்திய நாடு ஏதோ அழிகிற நாடு அல்ல, உலகத்தை ஆக்குற நாடு, உலகத்திற்கே வழிகாட்டக்கூடிய நாடு. அதனால் தான் நம்ம நாடு ஸ்பிரிச்சுவல் சுப்பீரியாரிட்டி உள்ள நாடு என்று இன்று நேற்றல்ல ஊழிகோல காலமாக பேசப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த நாட்டிலே இந்த நாட்டுடைய உண்மை தன்மையை எல்லா இடங்களிலும் தெளிவாக விளக்கி சொன்ன பெருமை யெச்சூரி அவர்களுக்கு உண்டு. அவர் கம்யூனிஸ்ட், ஓகே, கம்யூனிஸ்ட் தத்துவம் உண்மை. ஆனால் அதே நேரத்தில் இந்தியா என்கிற பெருமையை இந்தியா மட்டுமல்ல உலக அரங்கிலேயே நிலைநிறுத்தியவர் யெச்சூரி, சீதாராம் யெச்சூரி என்பதை நினைவுபடுத்தி, அந்த நல்லவர் நம்மிடையிலே இல்லை, ஆனால் அந்த நல்லவர் காட்டிய நெறிமுறையும் வழிமுறையும் நம்மோடு இருக்கிறது. அவர் பின்பற்றிய கொள்கைகள் நம்மோடு இருக்கிறது. அவர் பின்பற்றிய தத்துவங்கள் நம்மோடு இருக்கிறது. அந்த கொள்கைகளையும் அந்த தத்துவங்களையும் அவர் காட்டிய நெறிமுறைகளையும் எல்லோரும் பின்பற்றி இந்த நாட்டை உயர்த்த வேண்டும் என்ற உணர்வு நமக்கு வர வேண்டும். அதுதான் இந்த நேரத்திலே சொல்ல வேண்டிய கருத்து என்பதை பணிவோடு உங்களுக்கு தெரிவித்து, யெச்சூரி அவர்களுடைய புகழ் காலம் கடந்து நாள் இருக்கிற நாளெல்லாம் வாழும் என்பதை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.